கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைத்து சுற்றுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிப்பவர் டீம் 98 தீனா ஸ்பார்டன்ஸ் மணலூர் அர்ஜுன் ஆனந்த் சார்பாக நிதின் வழங்கும் அனைத்து காளைகளுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலளவு கருப்பன் குழு வண்டி கிளம்பு தான் வந்தவங்க வண்டியில் ஏறிக்கங்க. சிறியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம்புதூர் KMA Nitish வல்லரசு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அள்ளி நகரம் பூனா தானா கணேசன் எக்ஸ் ஆர்மி சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலியனேந்தல் விழாக்குழு தலைவர் பொன்னையா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர பூசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்புவனம்புதூர் KMK மாடுபிடி வீரர் அரவிந்த் விக்கீஸ் சேர்வை சார்பாக பெரியஒக்கபட்டி ஏழம்மாள் துணையோடு பாலா வரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் VMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம்புதூர் KMA Sivakudi நண்பர்கள் சார்பாக 201, அல்லி நகரம் பூனாத்தானா கணேசன் எக்ஸ் ஆர்மி சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம்புதூர் KMA Nitish வல்லரசு சார்பாக 501, வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி மிரட்டல் நாயகன் கலசம் போட்டோகிராபி உரிமையாளர் அன்பு தம்பி ஜீவா சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் மணலூர் திருப்புவனம் பனையூர் இளமாறன் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த,
அண்ணே, இந்த இறங்குன விளையாண்டாலும் தயவு செய்து உள்ளர வந்துருங்க. அப்புறம் யாரு விளையாண்டா யாரு விளையாடலன்னு தெரியாது. தயவு செய்து உள்ளர வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். பழைய நேந்தல் பள்ளம்பெரும் மாட்டியாவரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த,
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட.
வெற்றி பரிசுகளை நாட்டிட.
அண்ணே, இந்த முன்னால் நான் பிரிவினே அப்படியே உட்கார சொல்லுங்க, பின்னால வர சொல்லுங்கண்ணே. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நாளைய வரலாறு. அண்ணே சப்சூரி கீழே உட்காந்துருங்க. அந்த பையனுக்கு இன்னொரு ஆள் காயப்பட்டாதான் இறங்க முடியும். 8 பேர் தான் விளையாடணும். உட்காந்துருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் திரு தி திருநாவுக்கரசு கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே, கல்லல் தொழிலதிபர் திரு திருநாவுக்கரசு கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்பவனம்புதூர் KMK மாடுபிடி வீரர் அரவிந்த் விக்கி சேர்வை சார்பாக பெரியவக்கப்பட்டு ஏலம்மாள் துணையோடு பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்பவனம்புதூர் KMK மாடுபிடி வீரர் அரவிந்த் விக்கி சேர்வை சார்பாக ஒக்கப்பட்டு ஏலம்மாள் துணையோடு பாலாபரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்பவனம்புதூர் KMA மாடுபிடி வீரர் அரவிந்த் விக்கி சேர்வை சார்பாக பெரியவக்கப்பட்டு ஏலம்மாள் துணையோடு பாலாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் திரு தி திருநாவுக்கரசு கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் கல்லல் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லி நகரம் பூனாதானா கணேசன் எக்ஸ் ஆர்மி சார்பாக 101, திருப்புவனம் பழையூர் இளமாறன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திருப்புவனம் புதூர் வடமாடு புகழ் KMA Nitish Vallarasu சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA மாடுபிடி வீரர் அரவிந்த் விக்கி சேர்வை சார்பாக வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஏலம்மாள் துணையோடு பாலா அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மேல வளவு வண்டி கிளம்பு தான் வந்தவங்க வண்டியில போய் ஏறிக்கங்க, விட்டுட்டு போயிருவாங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு
நாளைய வரலாறு ஒற்றை காளையா?
9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றுவதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரசனூர் நாச்சம்மை குரூப் ரம்யா நாச்சியார் வழக்கறிஞர் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அந்த மெடிக்கல் டீம்ல ஏன் இவ்வளவு கூட்டம் போடுறீங்க?
தம்பி, அந்த மெடிக்கல் டீம் ஏன் அவ்வளவு கூட்டம்?
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலா.
தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. பள்ளையூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்கின்றதா? சிலு சிலிர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருப்புவனம் புதூர் KMA மாடுபிடி வீரர் அரவிந்த் விக்கி சேர்வை சார்பாக பெரிய ஒக்கப்பட்டி ஏலம்மாள் துணையோடு பாலா அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KMA Sivakutti நண்பர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். PT வாத்தியார் ரமேஷ் சீனா செல்வம் பிரதர் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அல்லி நகரம் பூனா தானா கணேசன் எக்ஸ் ஆர்மி சார்பாக 101, திருப்புவனம் புதூர் KMA Sivakudi நண்பர்கள் சார்பாக 201, திருப்புவனம் பழையூர் இளமாறன் சார்பாக 501, கல்லல் தொழிலதிபர் திரு திருநாவுக்கரசு கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அரசனூர் நாச்சம்மை குரூப்ஸ் ரம்யா நாச்சியார் சார்பாக 301, பிடி வாத்தியார் ரமேஷ் சீனா செல்வம் பிரதர் சார்பாக 301, திருப்புவனம் மாடு வீடு வீரர் பெல்பாய் மணி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
திருப்பவனம் புதூர் KMK மாடுபிடி வீரர் அரவிந்த் விக்கி சேர்வை சார்பாக பெரியவக்கப்பட்டி ஏலம்மாள் துணையோடு பாலா அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை.
இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அரசனூர் வழக்கறிஞர் ரம்யா நாச்சியார் பாலாதேவர் சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். திருப்புவனம்புதூர் வடமாடு புகழ் KMA Nitish வல்லரசு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். கலியனேந்தல் விழாக்குழு தலைவர் பொன்னையா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அல்லி நகரம் பூனாத்தானா கணேசன் எக்ஸ் ஆர்மி சார்பாக 101, திருப்புவனம்புதூர் KMA Siva Keerthik மாடுபிடி வீரர் பெல்வாய் மணி சார்பாக விக்கி அவர்கள் சார்பாக 201, Thiruppuvanam Palaiyur New India cricket club Thiruppuvanam Palaiyur சார்பாக 201 வழங்க. கடைசி 3 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே மாட்டி உரிமை. கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்கள். தம்பி விக்கி கீழே உட்கார.
கடைசி 2 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலைநாட்டிட மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடைசி ஒரே நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட ஆட்டம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரமோசை வீரர்களின் ஊக்கம். தம்பி எந்திரிச்சு தம்பி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA மாடு வீடு வீரர் அரவிந்த் சேர்வை விக்கி சேர்வை சார்பாக பெரிய ஒக்கப்பட்டி ஏழம்மாள் துணையோடு பாலாவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
தம்பி எந்த ஆரவாரம் பண்ணக்கூடாது. சிறந்த மாடு வீரர்கள் சிறப்பாக விளையாண்டு வாங்க. வீரர்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளரை பாராட்டி நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் ரம்யா நாச்சி.